பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்களே, தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களே, கழக நிர்வாகிகளே, தலைமை கழக நிர்வாகிகளே, அமைச்சர் பெருமக்களே, கழக பொருளாளரும் அமைச்சருமான அன்பு சகோதரர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, கழக தேர்தல் பிரிவு செயலாளரும் திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு வகிப்பவருமான அன்பு சகோதரர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவன அமைப்பாளரும் பரமத்தி வேலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு தனியரசு அவர்களே, கொங்கு நாடு முன்னேற்ற கழக தலைவர் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களே, கொங்கு வேளாள கவுண்டர் பேரவையின் மாநில தலைவர் திரு மணி கவுண்டர் அவர்களே, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், இந்திய தேசிய லீக், அகில இந்திய தேசிய லீக், தமிழ் மாநில முஸ்லிம் லீக், கோவை மண்டல போயர்கள் நல சங்கங்களின் கூட்டமைப்பு உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தலைவர்களே, தொண்டர்களே, பொதுமக்களே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, எனது அருமை வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தல் வெறும் ஆட்சி மாற்றத்திற்காக நடைபெறுகின்ற சாதாரண தேர்தல் அல்ல. இந்திய மக்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருகின்ற தேர்தல்.
அண்டை நாடுகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து இந்தியாவை காக்கின்ற தேர்தல். பொருளாதார சீரழிவிலிருந்து இந்தியாவை மீட்கும் தேர்தல். ஊழல் சாம்ராஜ்யத்திலிருந்து இந்திய நாட்டை விடுவிப்பதற்காக நடைபெறுகின்ற தேர்தல். உங்களின் துன்பங்களை போக்குகின்ற தேர்தல். உங்களை துயரங்களிலிருந்து விடுவிக்கின்ற தேர்தல். காங்கிரஸ் தலைமையிலான மத்திய கூட்டணி ஆட்சியில் என்னென்ன பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாகி இருக்கிறீர்கள் என்பதை சொல்லி மாளாது. விலைவாசி உயர்வு, பணவீக்கம், மாதா மாதம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, தொழில் வளர்ச்சியின்மை, வேளாண் உற்பத்தியில் மந்த நிலை என மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இது போன்ற மோசமான அரசை நாம் பார்த்ததே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மத்திய காங்கிரஸ் அரசு ஆட்சி நடத்தி வருகிறது. இப்படி எல்லா விதத்திலும் சாமானிய மக்களுக்கு எதிரான மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசில் சில மாதங்களுக்கு முன்பு வரை அங்கம் வகித்து ஒட்டி உறவாடிய கட்சி திமுக. தமிழ்நாட்டிற்கே தலைகுனிவை ஏற்படுத்தும் வகையில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழலை முன்னின்று நடத்திய கட்சி திமுக என்பதை மறந்துவிடாதீர்கள். இப்படி காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து சாமானிய ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு எதிராக செயல்பட்டதன் காரணமாக இந்திய பொருளாதாரமே ஸ்தம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட கொடுங்கோல் அரசிடமிருந்து இந்திய நாட்டை காப்பாற்றுவதற்கான தருணம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டிற்கு தேவையானவற்றை மத்திய அரசிடமிருந்து பெறக்கூடிய காலம் கனிந்து விட்டது. இந்த வாய்ப்பின் மூலம் உங்கள் வாக்குரிமையை நீங்கள் தமிழக மக்களின் நலனுக்காக செயல்படும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செலுத்த வேண்டும் என்று சொல்வதற்காகவே இன்று உங்களை எல்லாம் நேரில் சந்திக்க இன்று நான் இங்கே வந்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு வெற்றி பெற வைத்தீர்களோ அதைவிட மகத்தான வெற்றியை நடைபெற உள்ள நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளினை உங்கள் முன் வைப்பதற்காகவே இன்று நான் இங்கே வந்திருக்கிறேன்.
எனது வேண்டுகோளினை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக உண்டு. செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? கடந்த முப்பத்தி நான்கு மாத கால ஆட்சியில் மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையையும் மீறி தமிழக மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை என்னால் அளிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் அளித்திருக்கிறேன், அளித்துக் கொண்டும் வருகிறேன். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு வசதிகளை கடந்த முப்பத்தி நான்கு மாதங்களில் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம் உள்வட்டங்களை சீரமைத்து புதிய மடத்துக்குளம் வட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. உடுமலைப்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு உடுமலைப்பேட்டை வருவாய் கோட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கென புதியதாக ஒரு கோடியே எண்பத்தைந்து லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டித்தரப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி வட்டத்தினை பிரித்து புதிதாக கிணத்துக்கடவு வட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்த ஊரக குடியிருப்புகளில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக திருமூர்த்தி அணையினை ஆதாரமாக கொண்டு ஐம்பத்தி நான்கு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்ட பணிகளுக்கு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு விரைவில் திட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும். பொள்ளாச்சி கோட்டத்தில் நூற்றி இருபத்தி ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கிலோமீட்டர் நீளமுள்ள நெடுஞ்சாலைகளும் நூற்றி பன்னிரண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள முக்கிய சாலைகளும் வலுப்படுத்தப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளன. பொள்ளாச்சி ஆனைமலை ரயில்வே நிலையங்களுக்கிடையே இருபது கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு சாலை கீழ்ப்பாலம் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சியை சுற்றுலா தலமாக உருவாக்க ஏதுவாக பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட கந்தசாமி பூங்காவில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பொள்ளாச்சியில் உள்ள அரிசி ஆலையை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பொள்ளாச்சி பகுதியில் உள்ள விலங்குகளால் மக்களுக்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் யானை தடுப்பு அகழ்வுகளை அமைத்தல், சூரிய மின்னொளியுடன் கூடிய வேலிகள் அமைத்தல், எச்சரிக்கை மணி ஒலிக்கும் வசதி ஏற்படுத்துதல், விலங்குகளின் வாழ்விடங்களை மேம்படுத்துதல் போன்ற பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பொள்ளாச்சி நகராட்சியில் இயங்கி வரும் ஒரு சுகாதார மையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் சுகாதார மையமாக மாற்றப்பட்டு அதற்கு தேவையான பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பொள்ளாச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன சேமிப்பு கிடங்கு அமைக்கும் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. கொப்பரையும் சேமிக்கக்கூடிய இந்த கிடங்கு விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். காய்கறிகளுக்கென ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன கிடங்கு இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் கிணத்துக்கடவு வார சந்தையில் அமைக்கப்பட்டு வருகின்றது. பொள்ளாச்சி மக்களவை தொகுதியின் வளர்ச்சிக்காக, நலனுக்காக பல்வேறு பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். உங்கள் ஆதரவுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கும் மத்திய அரசு அமையப்பெறும் போது இந்த பகுதி விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில்துறையில் சிறந்து விளங்குகின்ற மண்டலம் கோவை மண்டலம். தொழில்துறையில் முன்னணி மாநிலமாக தமிழகம் விளங்கி வருகிறது. தொழில்துறையில் மேலும் சிறந்த வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். தொழிற் கொள்கைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள இலக்கினை எய்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். கடந்த முப்பத்தி நான்கு மாதங்களில் முப்பத்தி மூன்று இந்திய மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களுடன் முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி ஆறு கோடி ரூபாய் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளன. இதுநாள் வரை பத்தாயிரத்து அறுநூற்றி அறுபது கோடி ரூபாய் முதலீடுகள் கிடைக்கப்பெற்று பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றுள்ளன.
பல ஆயிரம் பேர்களுக்கு மறைமுக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் பதினோராயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது தவிர தமிழ்நாடு அரசின் வழிகாட்டி நிறுவனம் மூலம் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் மூன்றாயிரத்து நூற்றி எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் முதலீட்டினை தமிழகத்தில் செய்ய உள்ளன. தென் தமிழக மாவட்டங்களில் தொழில் பூங்காக்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தொழில் முனைவோருக்கென பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை பற்றிய புள்ளி விவரங்களை பார்த்தால் தற்போது தமிழ்நாட்டில் அதிக அளவு தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்பது தெரிய வரும். இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருபத்தி ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி இரண்டு என்றிருந்த தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை மார்ச் இரண்டாயிரத்தி பதிமூன்று முடிவில் நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. தொழில்கள் வளர்ந்துள்ளனவா என்பதை கணிக்க முக்கியமான அளவுகோல் தொழிலாளர்களின் எண்ணிக்கையாகும். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மாநில தொழிலாளர் ஆயுள் காப்பீட்டு நிறுவன கணக்குப்படி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று எண்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி நான்கு என்றிருந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை, அதாவது மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் இருந்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று ஒரு கோடியே அறுபது லட்சத்து அறுபத்தி ஓராயிரமாக உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டரை ஆண்டுகளில் மட்டும் எழுபத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது தவிர பிராவிடன்ட் ஃபண்ட் அமைப்பின் கீழ் வராத வேலை வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் போட்டித் திறனை அதிகரிக்கும் வகையில் சுலபமான கடன் வசதி, தொழில்நுட்ப வசதி, எளிய விற்பனை வசதி, கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை செய்து தர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து நூற்றி அறுபது குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் புதிதாக பதிவு செய்யப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி மாதம் வரையிலான எனதாட்சி காலத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி பதினெட்டு குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் புதிதாக பதிவு செய்யப்பட்டுள்ளன.
உண்மை நிலை இவ்வாறு இருக்க, தமிழகத்தில் உள்ள தொழிலதிபர்கள் எல்லாம் கர்நாடக மாநிலத்திற்கு சென்று விட்டார்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திமுக மேற்கொண்டு வருகின்றன. கர்நாடகாவில் உள்ள சாமராஜ் நகரில் தொழில் துவங்க வருமாறு கர்நாடக முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். இந்த கூட்டத்தில் கோவை மாவட்டத்தை சார்ந்த தொழிலதிபர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழில் கூட்டமைப்பு மாநாட்டில் எந்த இடத்தில் தொழில் தொடங்க இருக்கிறார்கள், யாருக்கு எவ்வளவு இடம் ஒதுக்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி எந்த விவரமும் தெரிவிக்கப்படவில்லை. ஒரு தொழில் துவங்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே சாலைகள் அமைக்கப்பட வேண்டும், மின் வசதி மின் வசதி செய்து தரப்பட வேண்டும், தண்ணீர் வசதி செய்து தரப்பட வேண்டும். ஆனால் இது போன்ற வசதிகள் ஏதாவது அங்கே செய்யப்பட்டிருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. கர்நாடகத்தில் உள்ள தொழிலதிபர்களே அங்கே செல்ல ஆர்வம் காட்டாத நிலையில் தமிழக தொழிலதிபர்கள் எப்படி ஆர்வம் காட்டுவார்கள்? இந்த கூட்டம் முடிந்தவுடன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? எங்களை அழைத்தார்கள், வந்தோம், அவ்வளவுதான். எந்த சூழ்நிலையிலும் சாமராஜ் நகரில் தொழில் தொடங்க நாங்கள் தயாராக இல்லை. கர்நாடக அரசை நம்பி நாங்கள் அங்கு செல்ல தயாராக இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். இது அனைத்து நாளிதழ்களிலும் வந்துள்ளது. சைமா அமைப்பினை சேர்ந்தவர்களும் பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு தொழிலதிபர் கூட கர்நாடக மாநிலத்திற்கு சென்று தொழில் துவங்க தயாராக இல்லை என்பதுதான் உண்மை நிலை. எனது தலைமையிலான இந்த அரசுக்கு எதிராக எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக இது போன்ற விஷம பிரச்சாரங்களை திமுகவினர் செய்து வருகின்றனர். மத்திய திட்டக்குழு சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வின்படி எளிதில் தொழில் புரிய வாய்ப்பாக விளங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முதல் அலகில் இருக்கிறது. அதாவது தொழில் புரிவோருக்கு உகந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. அதே சமயத்தில் கர்நாடகம் இரண்டாவது அலகில் பின்தங்கியுள்ளது. எனவே தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை பற்றி திமுகவினரும் இதர கட்சியினரும் குறிப்பிடுவது வடிகட்டின பொய். தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாததாக விளங்கும் மின் உற்பத்தியிலும் எனது அரசு மிகுந்த கவனத்தை செலுத்தி வருகிறது. எனது அரசின் பகீரத முயற்சிகளின் காரணமாக தற்போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவுக்கு கூடுதல் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது.
வெளி மாநிலங்களிலிருந்து ஐநூறு மெகாவாட் மின்சாரம் வாங்கப்பட்டு வருகிறது. இது தவிர மூன்றாயிரத்து முன்னூறு மெகாவாட் மின்சாரம் நீண்ட கால அடிப்படையில் வாங்கப்படும். ஒரு வாரத்திற்கு முன்பு சில மின் நிலையங்களில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஓரிரு நாட்கள் மின்வெட்டு ஏற்பட்டது. அவை விரைந்து சரி செய்யப்பட்டுவிட்டன. இருப்பினும் இதை பற்றி பல அரசியல் தலைவர்களும் பெரிதுபடுத்தி தீராத மின்வெட்டு வந்துவிட்டது போல பேசினர். அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது. தற்போது அனைத்து மின் நிலையங்களும் நன்றாக செயல்பட்டு வருகின்றன. மின் விநியோகத்தை நான் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். எனவே மின்சாரத்தை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். விரைவிலேயே மின்வெட்டே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு திகழும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பத்தாண்டு காலத்தில் மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் துரோகம் செய்தது. இந்த துரோகத்திற்கு ஒன்பது ஆண்டு காலம் ஒத்துழைத்த கட்சி திமுக, ஆதரவளித்த கட்சி திமுக, துணை போன கட்சி திமுக. திடீரென கடந்த ஆண்டு இலங்கை பிரச்சனையில் மத்திய காங்கிரஸ் அரசு துரோகம் இழைத்து விட்டது என்று கூறி மத்திய அமைச்சரவையிலிருந்து திமுக விலகிக் கொள்வதாகவும் மத்திய அரசுக்கு அளித்து வந்த ஆதரவையும் விலக்கிக் கொள்வதாகவும் அறிவித்தார் திமுக தலைவர் திரு கருணாநிதி. இதற்கு உண்மையான காரணம் இலங்கை பிரச்சனை அல்ல, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல் பிரச்சனை. இதை நான் சொல்லவில்லை, திரு கருணாநிதியே திமுக பொதுக்குழுவில் இதனை விளக்கியுள்ளார். கனிமொழியையும் ராஜாவையும் சிறையில் அடைத்து ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஏமாற்றிய காங்கிரசுடன் கூட்டு சேருவோம் என்று எண்ணாதீர் என்று கூறியுள்ளார் திரு கருணாநிதி. அதாவது உண்மையான பிரச்சனை டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல் பிரச்சனை, ஒப்புக்கு சப்பானி பிரச்சனை, ஈழ பிரச்சனை என்பதை சொல்லாமல் சொல்லியுள்ளார் திரு கருணாநிதி. இதனை நான் திண்டுக்கல் தேர்தல் கூட்டத்திலே எடுத்துரைத்தேன். நான் சொன்னதை நிரூபிக்கும் விதமாக அண்மையில் சென்னையில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் திரு கருணாநிதி பேசிய பேச்சு அமைந்துள்ளது. காங்கிரஸ்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்குகின்ற வகையிலேதான் நடந்து கொண்டார்களே யாரை பழி வாங்கலாம், யாரை பழி வாங்கலாம் என்றுதான் அலைந்தார்களே தவிர தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள என்ன தவறு செய்யலாம் என்று எண்ணினார்களே தவிர எங்களை எல்லாம் நன்றி மறந்து நன்றி என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பல நண்பர்கள் என்று பேசியிருக்கிறார் திரு கருணாநிதி. அதாவது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல் வழக்கில் தங்களை காப்பாற்ற மாட்டிவிட்டார்களே என்ற ஆதங்கத்தில், தன் மகளை சிறையில் அடைத்தார்களே என்ற ஆற்றாமையில்தான் காங்கிரஸ் கட்சி மீது திமுகவிற்கு வருத்தமும் கோபமும் ஆத்திரமும் இருக்கிறதே தவிர தமிழர்களுக்கு துரோகம் இழைத்ததில் எள்ளளவும் வருத்தம் இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் திரு கருணாநிதி. இத்துடன் நின்று விடவில்லை, இன்னொன்றையும் திரு கருணாநிதி சொல்லி இருக்கிறார். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல் வழக்கில் எந்த குற்றமும் ராஜா மீது இல்லை, யார் மீதும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளிலிருந்து பின்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த இலாக்காவும் எதையும் கண்டுபிடித்ததாக சொல்ல முடியவில்லை என்று கூறியிருக்கிறார் திரு கருணாநிதி. இதைவிட ஒரு வடிகட்டின பொய் வேறு எதுவும் இருக்க முடியாது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு குறித்த விவகாரத்தை அதிகாரம் படைத்த அமைச்சர்கள் குழு பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற சட்டத்துறை அமைச்சரின் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி ஏழு நாளிட்ட கருத்தை திமுக முன்னாள் அமைச்சர் ராஜா ஏன் புறக்கணித்தார்? இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி ஏழு அன்று பாரத பிரதமர் முன்னாள் திமுக அமைச்சர் திரு ராஜாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீட்டில் வெளிப்படையான முறையை உறுதி செய்யும் வகையில் இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் உண்மை நிலையை விளக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்கு இதற்கு மதிப்பு கொடுத்தாரா திமுக முன்னாள் அமைச்சர் ராஜா? இல்லையே. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு பெறுவதற்கான கடைசி தேதி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி ஏழு அன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி ஏழு அன்று அறிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்ட சூழ்நிலையில் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி ஏழு வரை பெற்ற விண்ணப்பங்களை மட்டும் முதலில் வருபவருக்கு முதலில் என்ற அடிப்படையில் பரிசீலிக்க முடிவு செய்துவிட்டதாக இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி ஏழு அன்று திமுக முன்னாள் அமைச்சர் திரு ராஜா பிரதமருக்கு ஏன் கடிதம் எழுதினார்? இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி ஏழு என்ற தேதி நிர்ணயிக்கப்பட்டதன் மர்மம் என்ன? Two G spectrum.